தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு, ஜூன் 29 ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 6 சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் 15 ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கு. ஏன்னா குரு பார்வையில ராசி இருக்கு. 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை, 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை. வழக்குகளில் வெற்றி, காரிய வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் ஜெயந்தேன் அப்படின்னு ஒரு திருவிளையாடல்ல சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு தொட்டது அத்தனையும் தொடங்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாத முற்பகுதியில 9ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில 15ஆம் தேதிக்கு மேல தசமஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, அதுவும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். சார் எப்படி சார் சொல்றீங்க, 10ஆம் இடத்துல இந்த கிரகங்களா இருந்தா எங்களுக்கு சிக்கலை தராதா, பதவியில சிக்கலை ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்டா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு இந்த சிக்கல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஷார்ட்டா ஸ்வீட்டா முடிக்கணும்னு பாக்குறேன். ஆனா எனக்கு அதை முடிக்க முடியாது, கொஞ்சம் டீட்டெயில்டாவே சொல்லலான்ட்டு. 6ஆம் இடத்துல சனி இருந்து கொண்டு 8ஆம் இடத்துல செவ்வாயை பார்க்க போறாரு. இதனால உங்களுக்கு எதிரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கடைசியில வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா தசமஸ்தானத்துல நான் 3 கிரக சேர்க்கை, குரு உங்களுக்கு ராசியை பார்க்கிறாரு. 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால எப்பேற்பட்ட சண்டை நடந்தாலும் சரி, வழக்கு சார்ந்த சண்டைகள், வாக்குவாதங்கள் எது நடந்தாலும் சரி, அதுல நீங்க வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த விதமான சிக்கல்களும் ஏற்படாமல் இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணம் அபரிமிதமான வருமானத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு சில சமயம் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் விரயஸ்தானாதிபதியான சூரியன் தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழில் ரீதியான முதலீடுகள் செய்வதற்கு சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. ஆனா அது வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கு. உங்களுடைய வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அதனால வார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா இடமாற்றத்திற்கு உண்டான முடிவை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கு. அதனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஜூன் 1, 2, 5, 6, 7, 8, 9, 10, 11, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 28, 29, 30ஆம் தேதி காலை 8 மணி வரை ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு கேட்டா 2 தடவை சந்திராஷ்டமம் வருது. அதாவது ஜூன் 3ஆம் தேதி விடியற்காலை 1:40 இருந்து ஜூன் 5ஆம் தேதி காலை 4:14 வரைக்கும் மாத ஆரம்பத்துல சந்திராஷ்டமம். அதே மாதிரி மாச கடைசியில ஜூன் 30ஆம் தேதி காலை 7:34 முதல், அதாவது 8 மணி வரைக்கும் சொன்ன நல்ல நேரம், அந்த 7:30 மணில இருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது.
ஜூலை 2ஆம் தேதி காலை 11:14 வரைக்கும் கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ மாத ஆரம்பத்துல ஒரு சந்திராஷ்டமம், மாச கடைசியில சந்திராஷ்டமம். ஸோ மாச கடைசியில நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போகணும், இல்லை எங்கேயாவது ஜாலி டூர் போகணும்னா பண கஷ்டம், பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பா தொழில் ரீதியான சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கும், பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அல்லது அரசாங்க செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் இருந்தாலும் செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அதனால அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கன்னி ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா கடகதாரா ஸ்தோத்திரம். ஏன்னா வருமானம் ஜாஸ்தி ஆகணும். வருமானம் வந்தாதான் உங்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்படாது. வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு கனகதாரா ஸ்தோத்திரம். வேத மந்திரம் தெரிந்தவர்கள் ஸ்ரீ சூக்த பாராயணம் பண்ணுங்க. இன்னும் நல்ல ஹோமங்கள்லாம் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தா ஸ்ரீ சூக்த ஹோமம் பண்ணுவது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப தொழில், குடும்ப வியாபாரம் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண தட்டுப்பாடு இருக்காது. அதாவது செலவு ஜாஸ்தியா இருந்தனால வருமானம் எவ்வளவு வந்தாலும் பத்த மாட்டேங்குது. அந்த வருமானத்தை ஜாஸ்தி படுத்துறதுக்கு அம்பாளை மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலமாக ஸ்ரீ சூக்த வழிபாடு, கனகதாரா ஸ்தோத்திரம் வழிபாடு, ஸ்ரீ சூக்த ஹோமம் முடிஞ்சதுன்னா வீட்டுல பண்ணுங்க. இல்லாட்டி ஏதாவது கோயில்ல பண்றாங்கன்னா உங்களுடைய பங்களிப்பை அதில் செலுத்துங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்குண்டான உபாயமாக இந்த மந்திரங்கள் உங்களுக்கு துணை இருக்கும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.